டிராபி கோப்பையில் இந்திய அணிக்கு இடமில்லை, எச்சரிக்கும் பாகிஸ்தான் வீரர். ஐசிசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Cricket தொடர் பாகிஸ்தானில் நடைபெறவுள்ள நிலையில் இந்த Cricket தொடரில் இந்திய அணி பங்கேற்குமா என்ற கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. ஏற்கனவே பாகிஸ்தான் Cricket வாரியத்தின் தலைவர் மோசின் நக்வி இம்முறை பாகிஸ்தானில் நடத்தப்படும் ஐசிசி Cricket போட்டிகளில் விளையாட இந்திய அணி வரவில்லை என்றால் அந்த அணியை புறக்கணித்துவிட்டு தொடரை நடத்துவோம் என்று அதிரடியாக தெரிவித்த நிலையில் பாகிஸ்தான் அணி வீரர் ஹசன் அலியும் சாம்பியன்ஸ் டிராபி கோப்பையை இந்தியா இல்லாமலேயே விளையாட வேண்டும் என்று கூறியுள்ளார். இவ்வாறு பாகிஸ்தான் Cricket வட்டாரங்கள் தொடர்ச்சியாக தெரிவித்து வருவது இந்திய Cricket ரசிகர்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏனெனில் இதற்கு முன்பு இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டில் இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்ற எல்லை பிரச்சினை காரணமாக பாகிஸ்தானுக்கு சென்று விளையாடுவதை இந்தியா நிறுத்திவிட்டது. மேலும் இரண்டாயிரத்து பன்னிரண்டுக்கு பின் இருதரப்பு Cricket தொடர்களில் விளையாடுவதையும் தவிர்த்து வந்தது. இருப்பினும் ஐசிசி மற்றும் ஆசிய Cricket தொடர்களில் மட்டும் பொதுவான இடங்களில் நடைபெறும் Cricket போட்டிகளில் பாகிஸ்தான் உடன் விளையாடுகிறது. அதாவது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஆசிய கோப்பை போட்டிகள் பாகிஸ்தானில் நடைபெற்ற போதிலும் இந்தியா மட்டும் பாகிஸ்தானுக்கு செல்லவில்லை. அதற்கு பதிலாக தங்களுடைய போட்டிகளை இலங்கையில் விளையாடி அந்த தொடரில் அணி வெற்றியும் பெற்றது. கடந்த ஆண்டை போலவே இம்முறையும் இந்திய அணி விளையாடும் போட்டிகளை மட்டும் துபாய் அல்லது இலங்கையில் நடத்துமாறு ஐசிசி நிர்வாகத்திற்கு பிசிசிஐ நிர்வாகம் கோரிக்கை வைத்துள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளன. இதனால் பாகிஸ்தான் தரப்பில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளன. இந்த நிலையில் பாகிஸ்தான் வீரர் ஹசன் அலி இதுகுறித்து தனது கருத்தை வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் அணி இந்தியாவில் நடத்தப்படும் Cricket போட்டிகளில் கலந்து கொண்டு விளையாடுகிறது. ஆனால் இந்திய அணி பாகிஸ்தானில் போட்டிகள் நடத்தப்படும் போதெல்லாம் பாகிஸ்தானுக்கு வர மறுக்கிறது. அதற்கு பதிலாக மற்ற நாடுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டு அங்கு சென்று இந்தியா விளையாடுகிறது. நாங்கள் இந்தியாவுக்கு சென்று அங்கே நடைபெறும் போட்டிகளில் விளையாடுவது போல் இந்திய அணியும் மறுப்பு தெரிவிக்காமல் பாகிஸ்தானில் நடத்தப்படும் போட்டிகளில் கலந்து கொண்டு விளையாட வேண்டும். இந்த முறை சாம்பியன்ஸ் டிராபி கோப்பை பாகிஸ்தானில் நடைபெறவுள்ளது. இந்திய அணி பாகிஸ்தானுக்கு வந்து விளையாட வேண்டும். ஒருவேளை வரவில்லை என்றால் இந்திய அணி இல்லாமலேயே சாம்பியன் டிராபி Cricket தொடரை நடத்துவோம் என்று அதிரடியாக தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் நடைபெறவிருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சாம்பியன்ஸ் டிராபி Cricket தொடரில் விளையாட இந்திய அணி பாகிஸ்தான் செல்லாது என்று பிசிசிஐ தரப்பில் அறிவிக்கப்பட்டதை அடுத்து பாகிஸ்தானில் உள்ள Cricket வட்டாரங்கள் எவ்வாறு அடுத்தடுத்து பல்வேறு எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின சேவல். உங்கள் தின சேவல். உங்கள் தின சேவல்.